பொச்சாவாமை பொச்சாப்பார்க்கு இல்லை புகழ்மை அது இவ்வுலகத்து எப்பால் நூலோர்க்கும் துணிபு. குறளாடம் பொதுமறை திருவள்ளுவரெனும் பெருநாவலர். விளக்கம்: மறதியில் விழுந்தவருக்கு புகழுடன் வாழும் வாழ்க்கை இல்லை. அஃது இவ்வுலகத்தில் எவ்வகைப்பட்ட அறிஞர்களின் முடிவான முடிவு ஆகும். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் மறதியும் மவுசும். இது அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் மறதி வந்தால் மவுசு போயிடும் என்பது பற்றி ஓர் எடுத்துக்காட்டுடன் வேடிக்கையாக காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
எவ்வளவு நேரமா சாப்பிட வாங்கோ சாப்பிட வாங்கோன்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு கொண்டிருந்தேன் நான். நான் ஆ? முக்கியமான கட்டம் எனக்கு டிராமாவில் நேற்று பரபரப்பான கட்டத்தில் கொண்டு வந்து தொடரும் போட்டாச்சு. ஆ, பிறகு டிராமா பார்த்துட்டு இருக்கிறேன், சாப்பாடு தார இல்லை அது இதுன்னு சொல்லி ஆயிரத்தெட்டு கதை கதைப்பீங்க. அந்த தொடங்கிட்டு
சட்டையே இல்லடா, உன் கழுத்தையே நான் புடிப்பேன்டா. உன்னையெல்லாம் நான் உயிரோடவே விடக்கூடாது, உயிரோடவே விடக்கூடாது.
ஐயோ
இப்பவே கொன்னுறேன்டா, இப்பவே கொன்னுறேன் உன்னைய.
இது என்னடாப்பா இது?
என் புள்ள வாழ்க்கையை கெடுத்துட்டு என்ன திமிரு இருந்தா கால்ல விழுந்து கெஞ்ச வேண்டிய நீ.
இங்கே உங்களுக்கு இந்த சாப்பிட்ட பிளேட்டை கொண்டு போய் கழுவி வைக்கிறதுக்கு கூட இயலாது என்ன, அதையும் நான் தான் செய்யணும். அப்படி என்னதான் நீங்க வேலை செய்றீங்களோ எனக்குண்டா தெரியா.
சாப்பாடு போடாத ஒரு வழிக்கு நல்லந்தான்.